ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து அமேசானில் பார்த்தீங்கன்னா பொருள் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஒன்று இல்லை ரெண்டு பொருள் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என் ரூம்மேட்டுக்கு ஒருத்தருக்கு பர்த்டே. ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா கிஃப்ட் கொடுக்கலான்னு அமேசானில் தேடி பிடிச்சி ரெண்டு பொருள் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த பொருள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதை வந்து வாங்க போகிறேன். நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா அமேசான் இருக்குது. ஸோ இங்கே எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டேரெக்டாக வீட்லேயும் டெலிவரி பண்ணுறாங்க. ப்ளஸ்ஸு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கொண்டு வந்து வச்சிடுறாங்க. அந்த லாக்கர் மாதிரி வச்சுக்கிறாங்க அமேசானுக்கு. நீங்கள் கரெக்டாக போய் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பிக்கப் பண்ணிக்கிற மாதிரி. அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காசு இல்லை, டெலிவரி சார்ஜ் இல்லை. பொருளுக்கு மட்டும் காசு கொடுத்தா போதும். வீட்டுக்கே வந்து கொடுக்கணுன்னா அதுக்கு பார்த்தீங்கன்னா டெலிவரி சார்ஜ் இருக்குது, பேக்கேஜிங் சார்ஜ்னால் அது இதுன்னு சார்ஜ் போட்டு வச்சுக்கிறாங்க. ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பண்டு மிச்சம் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா பக்கத்து கடையில் போட்டிருந்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே போய் வாங்க போகிறேன். ஸோ அந்த பொருளை போய் எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குட்டியாக நம்ம பொருள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குட்டி குட்டி லாக்கர் இருக்குது நிறைய அந்த கடையில். அந்த கடைக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏதாவது லாக்கரில் வச்சுட்டு நீங்கள் பர்டிகுலர் அந்த லாக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் பாஸ்வேர்டை போட்டு ஓப்பன் பண்ணி அந்த பொருள் எடுத்துக்கிற மாதிரி வச்சுக்கிறாங்க. அது பர்டிகுலர் ஒரு ரெண்டு மூணு நாளைக்குள்ளே போய் எடுத்துடணும். அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரிட்டன் எடுத்து போயிடுவாங்க. ஸோ இப்போ தான் எனக்கு மெசேஜ் வந்துச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா போய் நான் போய் எடுக்க போகிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இல்லை நாளைக்கு வந்து அவருக்கு பர்த்டே. ஸோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கே வந்து வாங்கி கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு ஆட்ட சர்ப்ரைஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் அதை வாங்க போகிறேன். லக்கிலி பார்த்தீங்கன்னா இன்றைக்கே வந்துருச்சு, ஒரு நாள் முன்னாடியே. ஆக்சுவலாக நாளைக்கு வர வேண்டியது. ஸோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கே டெலிவரி ஆகிடுச்சு, ஒரு நாள் முன்னாடியே. ஹலோ கைஸ், பார்சல் பார்த்தீங்கன்னா வந்துருச்சு, எடுத்தாச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து ஈஸியாக இருந்துச்சு. இமெயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு பார் கோடு ஒரு நம்பர் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து அங்கே போய் லைட்டாக ஸ்கேன் பண்ணோடனே டக்குன்னு பார்த்தீங்கன்னா லாக் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ உள்ள பார்த்தீங்கன்னா என்னோடய அமேசான் பேக்கேஜ் இருந்துச்சு. ஸோ அதை பார்த்தீங்கன்னா டப்புன்னு எட்டு வந்துட்டேன். ஈஸி, ஆளே தேவையில்லை. நீங்கள் ஸ்கேன் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அதே பார்த்தீங்கன்னா கதவை ஓப்பன் ஆகி நான் பொருள் எடுத்துக்கலாம். ஈஸியான ப்ராசஸ். ஏதோ லக்கிலி பார்த்தீங்கன்னா கடைக்கு இங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு அமேசான் லாக் இருந்துச்சு. ஒரு நாலு பவுண்டு பார்த்தீங்கன்னா ஈஸியாக சேவ் பண்ணியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் பொருள் ஆர்டர் பண்ணால் டக்குன்னு சீக்கிரமாக கொடுத்துருவாங்க. ஒரு நாலு நாள் சொன்னால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு நாள் ரெண்டு நாளே பார்த்தீங்கன்னா பொருட்கள்லாம் வந்து டக்குன்னு சீக்கிரம் வந்துடும். ஏன்னா இங்கே வந்து அந்தளவுக்கு சர்வீஸ் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். வேர் ஹவுஸும் பார்த்தீங்கன்னா இங்கே பெருசாக இருக்கும். இந்த பொருட்கள்லாம் அரேஞ்ச் பண்ணுற இடம், பிரித்து வைக்கிற அந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. நிறைய வேர் ஹவுஸ் இருக்குது. அது மாதிரிலாம் நிறைய வேன்ஸ், இந்த அமேசான் வேன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே வேணால் பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. ஸோ ஈஸியாக பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டக்கு டக்குன்னு சீக்கிரமாக பொருட்கள் வந்து சேர்ந்துடும்.
ஸோ இந்த பொருளை ஓப்பன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வந்து இப்போயே ஓப்பன் பண்ணலாமா? வேண்டாம். இந்த பொருளை பார்த்தீங்கன்னா வந்து பர்த்டே அன்னைக்கு அவரே ஓப்பன் பண்ண சொல்லிடுவோம். எனக்கு தெரியல, பேசாம நான் இப்போயே ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிச்சிடுறேன். எப்படியோ ஓப்பன் தான் பண்ண போகிறாரு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ ஓப்பன் பண்ணி உங்களுக்கு அந்த பொருள் எப்படின்னு காமிச்சிட்டு அவருக்கு அப்படியே வந்து பர்த்டே கிஃப்டாக கொடுத்துலான்னு பார்க்குறேன். உள்ளே பார்த்தீங்கன்னா பெருசாக இது இல்லை, ஒரே ஒரு குட்டி விநாயகர், அப்புறம் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பெல்லு, ரெண்டு தான் பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. தேடி பிடிச்சாலும் இந்த ரெண்டு தான் பார்த்தீங்கன்னா நான் செலக்ட் பண்ணிக்கிறேன்.